வந்துடும் வந்துடும்.
கொஞ்சம் தள்ளியா தள்ளியா தம்பி, கேமரா அடிக்கிறாங்க, தள்ளிக்கா.
போட்டோம் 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 போட்டோம். போடா, பின்னாடி வந்துரு, பின்னாடி வந்துரு.
தூக்குது பாருண்ணா.
ஆ பார்த்து. ஒரு ஆள் இருக்காங்க. வாங்க வாங்க, நீங்கள் வெளியே வந்துருங்க.
அனுப்ப முடியுமா?
சார் அண்ணா கூப்பிடுறாங்க.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் மீஞ்சூர் ஒன்றியத்துக்குட்பட்ட அத்திப்பட்டு புதுநகரில் இயங்கி வருகின்ற இந்தியன் ஆயில் பெட்ரோனஸ் என்கிற நிறுவனத்தில் சுமார் பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக நாற்பத்தைந்து தொழிலாளர்கள் வேலை பார்த்து வருகின்றார்கள். இந்த நாற்பத்தைந்து தொழிலாளர்களுக்கும் பதினைந்து ஆண்டுகளாக கிராஜுவிட்டி என்கிற அந்த பணப்பயன் வழங்கப்படவில்லை. அதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வழங்க வேண்டிய இதர சலுகைகளான டிஏ, டிஏ, டிராவலிங் அலவன்ஸு உள்ளிட்ட அகவிலைப்படி உள்ளிட்ட பல்வேறு பணிப்பயன்கள் வழங்கப்படவில்லை. அதையெல்லாம் தவிர்த்து நிர்வாகத்தின் சார்பில் பொதுவாக சிறப்பு சலுகை என்கிற பெயரில் தினந்தோறும் ஒரு இருநூற்று முப்பது ரூபாய் வழங்கி வருகிறார்கள். இது குறித்து கடந்த எட்டு மாதங்களாக தொழிற்சாலை நிர்வாக தொழில் நிர்வாகத்துடனும் தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகளுடனும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்தது. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் எவ்வித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அந்த பேச்சுவார்த்தையில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாத காரணத்தினால் தொழிலாளர்கள் தங்களுக்குள்ளாகவே ஒரு முடிவுக்கு வந்து உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள். அந்த உள்ளிருப்பு போராட்டத்தின் நடுவே இரண்டு கட்சிகளை சார்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் இருவரும் நிர்வாகத்தை அணுகி ஒரு பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டோம். அந்த பேச்சுவார்த்தையில் எல்லா கோரிக்கைகளும் தவிர்த்துவிட்டு முக்கிய கோரிக்கையாக மூன்று நான்கு கோரிக்கைகளை முன்வைத்தோம். அதில் முதலாவது கோரிக்கையாக பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிகின்ற தொழிலாளர்களுக்கு கிராஜுவிட்டி தொகையை வழங்குவது. இரண்டாவதாக ஏற்கனவே தொழிற்சாலையில் பணிபுரிந்து இறந்த திரு சங்கர் அவருடைய மனைவிக்கு வாரிசு வேலை வழங்குவது. மூன்றாவதாக இந்த பணிப்பயன்களிலே முக்கியமானதாக கருதப்படுகின்ற தினந்தோறும் வழங்கப்படுகின்ற அந்த அலவன்சஸ் என்கிற ஸ்பெஷல் அலவன்சஸ் என்கிற சிறப்பு சலுகைகளை திட்டமிட்டு ஹெச்ஆர்ஏ, டிஏ, டிஏ மற்ற போக்குவரத்து செலவுகள் உள்ளிட்ட தொகையை உயர்த்தி வழங்குமாறு கேட்டுக்கொண்டோம். அந்த உயர்த்தி வழங்குதல் என்பது நாங்கள் ஐநூறு ரூபாய்க்கு மேல் கேட்டோம். ஆனால் நிர்வாகத்தின் தரப்பில் இருநூற்றி முப்பது ரூபாய்க்கு மேல் வழங்க முடியாது என்று தெரிவித்தார்கள். அது குறித்து ஒரு மணி நேர ஆலோசனைக்கு பிறகு அவர்கள் பன்னிரெண்டு ரூபாய் உயர்த்தி தருவதாக வழங்கி அறிவிக்கிறார்கள். அதோடு சாதாரண தொழிலாளர்களுக்கு செமிஸ்கில் என்கின்ற பாதி அளவு அறிவுத்திறன் கொண்ட தொழிலாளர்கள் உயர்வாக வழங்குவதாக, பணி உயர்வு வழங்குவதாக அறிவித்திருந்தார்கள். செமிஸ்கில்டில் செமிஸ்கில்டிலிருந்து தொழிலாளர்களுக்கு ஸ்கில்டு தொழிலாளர்களாக மாற்றுவதாகவும் நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். ஆனால் அவர்கள் அந்த முப்பத்தைந்து தொழிலாளர்களையும் அன்ஸ்கில்டு என்கிற நிலையிலிருந்து செமிஸ்கில்டு என்கிற நிலைக்கு உயர்த்துவதாக அறிவித்திருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு வழங்க வேண்டிய அந்த ரூபாய் எண்பத்தெட்டு, தினந்தோறும் வழங்கக்கூடிய எண்பத்தெட்டு ரூபாயை உயர்த்தி வழங்க மறுத்தார்கள். ஆனாலும் நிர்வாகத்தின் தரப்பில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்த நடத்திய போது எண்பத்தெட்டு ரூபாயும் கூடுதலாக அன்ஸ்கில்டு என்கிற நிலையிலிருந்து செமிஸ்கில்டு நிலைக்கு உயர்த்தி வழங்குவதாக, பணி உயர்வு வழங்குவதாக அறிவித்திருந்தார்கள். அந்த ஒற்றை கோரிக்கை மட்டுமே நிறைவேற்றப்பட்டது. மற்ற கோரிக்கைகளான இறந்த நபருக்கான வாரிசு வேலை, கிராஜுவிட்டி, தினந்தோறும் வழங்கப்படுகின்ற அந்த பயன்கள், மற்ற சலுகைகள், அகவிலைப்படி உட்பட மற்ற பயன்கள் நாங்கள் முந்நூறு ரூபாய் வலியுறுத்தி கேட்டோம். ஆனால் அவர்கள் இருநூத்தி முப்பது முப்பது ரூபாயோடு நிறுத்தி கொண்டார்கள். எந்தவித பேச்சுவார்த்தையும் முடிவுக்கு வராத நிலையில் தோழர்கள் தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். எங்களுடைய இரண்டு தொழிற்சங்கங்களை சேர்ந்த தோழர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி வருவதால் நாங்கள் இன்றைக்கு இரண்டு கட்சிகளும் சேர்ந்து அந்த தொழிற்சாலையை முற்றுகையிடுவதற்கான தொடக்கத்தை தொடங்கினோம். தொழிற்சாலையை முற்றுகையிடுகிற நேரம் பார்த்து காவல்துறை தரப்பிலும் நிர்வாகத்தின் தரப்பிலும் தொழிலாளர் நல துணை ஆணையர் அலுவலகத்திலிருந்து அழைப்பு வந்திருப்பதாகவும், நாம் எல்லோரும் சேர்ந்து தொழிலாளர் நல துணை ஆணையர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி கொள்ளலாம் என்று அறிவுறுத்தியதின் பேரில் தற்காலிகமாக அந்த முற்றுகை போராட்டம் நடைபெற்று இன்றோடு இன்றைக்கு மட்டும் முடிவு செய்திருக்கிறோம். மீண்டும் அந்த பேச்சுவார்த்தையை தொடங்கி அது நல்லபடியாக முடிவுற்றால் போராட்டம் கைவிடப்படும். இல்லையேல் இரண்டு சங்கங்களும் இரண்டு கட்சிகளும் இணைந்து அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறோம்.
போராட்டத்தில் ஈடுபட்டவங்க மருத்துவமனையில்
தொடர்ந்து நான்கு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் தொழிலாளர்கள். அவர்களுக்கு உரிய உள்ளிருப்பு போராட்டத்தில் உரிய உணவு வழங்கப்படவில்லை, உரிய பாதுகாப்பு வழங்கப்படவில்லை, உரிய குடிநீர் வழங்கப்படவில்லை, இருப்பதற்கான தங்குவதற்கான உரிய இடம் வழங்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் அவருடைய நிலையை பார்த்து சாதி ரீதியாக துன்புறுத்துவதும் ஏசுவதும் பேசுவதுமாக தொழிற்சாலை உள்ளேயே இங்கே அங்கே இருக்கின்ற சில அலுவலர்கள் நடந்து கொண்டதாக தகவல்கள் வெளியே வருகின்றது. அந்த அடிப்படையில் அவர்களுக்கு தீண்டாமை கொடுமையின் காரணமாக உணவும் குடிநீரும் வழங்கப்படாமல் அவர்கள் மயக்கமுற்றிருக்கிறார்கள். அந்த மயக்கத்தின் அடிப்படையிலே இருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவரோடு உடன் வந்தவரும் அந்த பசி பட்டினியால் ரவி என்பவரும் கூட கூடவே அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் இரண்டு பேர் மருத்துவமனைக்கு கொண்டு வருவதாக நிர்வாகத்தின் தரப்பிலிருந்தும் தொழிற்சங்கத்தின் தரப்பிலிருந்தும் நமக்கு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த தகவல் இறுதி செய்யப்படவில்லை, ஆனால் வந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் நீலமேகம்.
ஏவா எங்கேயோ போயிடாதீங்கப்பா சாமி.
ஆ சரி, இரு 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 வள்ளூர்.